Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. பட்டப் பெயர்கள். யாழ் குடாநாடு இந்திய படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்த பின்னர் தேடுதல் நடவடிக்கைகள் தீவிரமாகின. இந்திய படையினரின் நடவடிக்கைகள் தொடர்பாக யாழ் குடாநாட்டு மக்களிடம் பயமும் அதிருப்தியும் காணப்பட்டன. அதே சமயம் மக்கள் மத்தியில் ஒரு சாரார் இந்திய படையினருக்கு ஒத்துழைப்பு வழங்கவும் செய்தனர். சில பகுதிகளில் இந்திய படையினர் மக்களுடன் விரோதமில்லாமல் நடந்து கொண்டனர். புலிகள் தாக்கினால் மட்டுமே பதிலடியாக மூர்க்கத்தனமான நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபட்டனர். சாதாரண சமயங்களில் சாதுக்களாக நடந்து கொண்டனர். குறிப்பிட்ட பகுதிகளில் நிலை கொண்டிருந்த இந்திய படைப்பிரிவுகளுக்கும் அப்பகுதிகளில் உள்ள மக்களுக்கும் இடையே சுமூகமான உறவுகள் ஏற்படத் தொடங்கின. தமது பகுதிகளில் நிலை கொண்டிருந்த இந்திய படையின் முக்கிய பொறுப்புகளில் இருந்தவர்களுக்கு அப்பகுதிகளில் உள்ளவர்கள் பட்டப்பெயர்களையும் சூட்டியிருந்தனர். சத்யராஜ், அமிதாப் பச்சன், கமல், ரஜினி என்று நடிகர்களின் பெயர்களே பட்டப்பெயர்களாக சூட்டப்பட்டன. பாடசாலைகள் இயங்கத் தொடங்கிய போது காவல் நிலைகளில் இருந்த இந்திய படையினர் மாணவிகளுடன் சேட்டைகள் புரிந்தனர், கேலி செய்தனர். அதே நேரம் சில மாணவிகளுக்கும் காவல் நிலைகளில் பணிபுரிந்த இந்திய படையினர் சிலருக்கும் இடையே நட்பும் ஏற்பட்டது. அந்த நட்பு மெல்ல வளர்ந்து காதலாக மாறிய சம்பவங்களும் இருக்கின்றன. ஹிந்தி சொற்களை புரிந்து கொண்டு இந்திய படையினருடன் நட்பாகி நன்றாக கிந்தி பேச பழகியவர்களும் பலர் இருந்தனர். பொதுமக்களுக்கும் இந்திய படையினருக்கும் இடையே நல்லுறவுகளும் நட்பான சூழலும் காணப்பட்ட போது புலிகள் எரிச்சல் அடைந்தனர். இப்படியே விட்டால் இந்திய படையினரின் கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதை மக்கள் விரும்பப் போகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்திய படைக்கும் மக்களுக்கும் பரஸ்பர உறவுகள் ஏற்பட்டால் தம்மை பற்றிய தகவல்களும் போய்ச் சேர்ந்துவிடும். யார் தகவல் கொடுக்கிறார்கள் என்றும் கண்டுபிடிக்க முடியாது என்று புலிகள் சஞ்சலமடைந்தனர். அதனால் இந்திய படையினரோடு நட்பாக இருப்பவர்கள், சிரித்து பேசுபவர்கள், இந்திய படை முகாம்களுக்கு சென்று வருவோர் துரோகிகளாக கருதப்படுவர் என்று எச்சரிக்கப்பட்டனர். மனைவி கைது. யாழ்ப்பாணத்தில் மானிப்பாய் நவாலி பகுதிகளில் நிலை கொண்டிருந்த இந்திய படையினருக்கு ஒரு தகவல் எட்டியது. மிக முக்கியமான தகவல் அது. புலிகள் இயக்க மானிப்பாய் பொறுப்பாளராக இருந்தவர் மயூரன். யாழ் குடாநாட்டில் இந்திய படையினரின் வருகைக்கு முன்னர் புலிகள் பாரிய நிதி திரட்டலில் ஈடுபட்டிருந்தனர். மானிப்பாய் பகுதியிலும் பெருந்தொகையான பணமும் நகைகளும் போராட்ட நிதியாக திரட்டப்பட்டன. திரட்டப்பட்ட நிதியில் ஒரு பகுதியை தலைமையிடம் ஒப்படைத்த மயூரன் மறுபகுதியை தன் பொறுப்பில் வைத்திருந்தார்.
இந்திய படையினர் மானிப்பாய் நவாலி பகுதியை கைப்பற்றிய பின்னர் மயூரன் அங்கு எங்கோதான் பதுங்கி இருக்கிறார் என்று இந்திய படையினருக்கு தெரிய வந்தது. மயூரனை சல்லடை போட்டு தேடினார்கள். அப்போதுதான் அந்த தகவல் கிடைத்தது. மயூரன் திருமணமானவர். அவரது மனைவி ஆனைக்கோட்டை உயரப்புலத்தைச் சேர்ந்தவர். அவரது வீட்டாரும் பெரும் பணக்காரர்கள். ஆனைக்கோட்டை உயரப்புலம் என்னும் இடத்திலுள்ள வீட்டில்தான் மயூரனின் மனைவி இருக்கிறார் என்பதுதான் தகவல். படையினர் விரைந்தனர். மயூரனின் மனைவி கைது செய்யப்பட்டார். மயூரனின் மனைவியை விடுதலை செய்ய வேண்டுமானால் மயூரன் சரணடைய வேண்டும் என்று கூறிவிட்டனர் இந்திய படையினர். மனைவி கைது செய்யப்பட முன்னர் மயூரன் ஒரு திட்டத்தோடு இருந்தார். தன் பொறுப்பிலிருந்த நகைகளையும் பணத்தையும் சுருட்டிக்கொண்டு வெளிநாடு செல்வதுதான் மயூரனின் திட்டம். ஏற்கனவே பல சுருட்டல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர் மயூரன். சிறுவர்களின் பொழுதுபோக்கிற்காக சிறுவர் பூங்காக்களை யாழ் குடாநாட்டின் பல இடங்களில் புலிகள் அமைத்திருந்தனர். மானிப்பாயில் ஆனைக்கோட்டையில் உள்ள கூழாவடி என்னும் இடத்தில் சிறுவர் பூங்கா ஒன்று அமைக்கப்பட்டது. அதற்காக ஒதுக்கப்பட்ட நிதியிலும் ஒரு பெரிய தொகையை அமுக்கிக் கொண்டவர் மயூரன். இது தவிர மயூரன் தொடர்பாக பல புகார்கள் முன்னரே இருந்தன. இந்நிலையில் இந்திய படையினர் யாழ் குடாநாட்டை கைப்பற்றியதும் கம்பி நீட்ட திட்டமிட்டார் மயூரன். புலிகள் இயக்க முக்கிய தலைவர்கள் யாழ் குடாநாட்டில் இல்லை என்பதால் மயூரனுக்கு கம்பி நீட்டும் தைரியம் வந்தது. ஆனால் அவரது மனைவி கைது செய்யப்பட்டதால் வேறு வழியின்றி இந்திய படையினரிடம் சென்று சரணடைந்தார் மயூரன். கடகடவென்று மயூரன் சகல தகவல்களையும் கக்கினார். ஆயுதங்கள், பணம், நகை ஆகியவை புதைத்து வைத்திருந்த இடங்களையெல்லாம் காட்டிக் கொடுத்தார். நவாலியில் வீரசிங்கம் வளவு என்று இருக்கிறது. மிகப்பெரிய அந்த வளவுக்குள் பாழடைந்த ஒரு வீடும் தென்னை, மா, கொய்யா போன்ற மரங்களும் இருந்தன. அங்குதான் ஆயுதங்களை புதைத்து வைத்திருந்தனர். தோண்ட தோண்ட ஆயுதங்கள். 2 லொரிகளில் அங்கிருந்த ஆயுதங்களையும் ஏனைய உபகரணங்களையும் ஏற்றிச் சென்றனர் இராணுவத்தினர். மயூரன் வசம் இருந்த பணமும் நகைகளும் வேறொரு இடத்தில் புதைத்து வைக்கப்பட்டிருந்தன. சாக்கு சாக்காக ரூபாய் நோட்டுகள், பெட்டி பெட்டியாக தங்க நகை குவியல்கள் எல்லாமாக அப்போதைய பெறுமதியே பல லட்சங்கள் தேறும். இப்போது என்றால் பல கோடிகள் தேறும். தமக்கு தேவையான தகவல்களை தந்தால் விடுதலை செய்வதாக மயூரனுக்கு உத்தரவாதம் கொடுத்திருந்தனர் இந்திய படையினர். அதன்படி மயூரன் விடுதலை செய்யப்பட்டார். புலிகளிடம் மாட்டினால் அதோ கதிதான் என்று பயந்து கொழும்புக்கு தப்பி வந்தார். கொழும்பு பம்பலப்பட்டியிலுள்ள ஹோட்டலில் தங்கியிருந்தார் மயூரன். பின்னர் கனடாவுக்கு பறந்து சென்றார். தற்போது கனடா பிரஜையாக இருக்கிறார். மானிப்பாயில் கைது செய்யப்பட்ட புலிகள் இயக்க உறுப்பினர்களில் முக்கியமான மற்றொருவர் ஐயர். சுதுமலையைச் சேர்ந்தவர். மயூரனின் பொறுப்பின் கீழ் செயற்பட்டவர். இந்திய படையினரிடம் மாட்டிய ஐயர் தமக்கு தெரிந்த இயக்க உறுப்பினர்கள் தொடர்பான விவரங்கள் அனைத்தையும் ஒப்புவித்தார். மானிப்பாயிலுள்ள புலிகள் இயக்க உறுப்பினர்கள் அனைவரது விவரங்களும் ஐயருக்கு அத்துப்படி. ஐயர் கொடுத்த விவரங்கள் மூலமாக புலிகள் இயக்க உறுப்பினர்கள் மட்டுமன்றி மானிப்பாயிலிருந்த புலிகள் இயக்க ஆதரவாளர்கள் பலரும் இந்திய படையினரால் கைது செய்யப்பட்டனர்.
கேப்டன் பலி. மானிப்பாய் நவாலி பகுதியில் இந்திய படையினரை எதிர்த்து புலிகள் இயக்க கீழ்மட்ட உறுப்பினர்கள் போரிட்டனர். இந்திய படையினரின் சுற்றி வளைப்பில் சிக்கிய புலிகள் இயக்க உறுப்பினர்கள் சிலர் மானிப்பாயில் சைனைட் உட்கொண்டு பலியானார்கள். நவாலியில் இந்திய படையினரின் ஒரு பிரிவு ரோந்து நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்தது. இந்திய படையினருக்கும் ஊரிலுள்ள நாய்களுக்கும் எட்டா பொருத்தம். இரவில் அல்லது அதிகாலையில் இந்திய படையினர் பதுங்கி பதுங்கி நடந்து செல்வர். உடனே நாய்கள் பலமாக குரைக்கத் தொடங்கிவிடும். எங்காவது புலிகள் தூங்கிக் கொண்டிருந்தால் கூட நாய்கள் குரைக்கும் சத்தம் கேட்டு எழுந்து தப்பிச் சென்று விடுவர். அதிலும் வேடிக்கை என்னவென்றால், புலிகளைக் கண்டால் நாய்கள் குரைக்காமல் இருந்து விடுவதும் உண்டு. இந்திய படையினரை கண்டால் நிச்சயமாக குரைக்கத் தொடங்கிவிடும். அதனால் இந்திய படையினருக்கு நாய்கள் மீது சற்று எரிச்சல்தான். நவாலியிலும் அப்படித்தான் நடந்தது. அதிகாலையில் ரோந்து நடவடிக்கைக்காக சென்று கொண்டிருந்தனர் இந்திய படையினர். நாய்கள் விடாமல் குரைக்கத் தொடங்கின. பதுங்கியிருந்த புலிகள் உஷாராகினர். வளவு ஒன்றுக்குள் பதுங்கியிருந்து இந்திய ரோந்து பிரிவினர் மீது புலிகள் தாக்குதல் நடத்தினர். இந்திய படை தரப்பில் கேப்டன் சிவசாமியும் மேலும் சில படையினரும் கொல்லப்பட்டனர். புலிகள் தாக்கிவிட்டு வளவுகள் ஊடாக பாய்ந்து சென்றுவிட்டனர். தமது கேப்டன் பலியானதால் ஆத்திரம் கொண்ட படைவீரர்கள் புலிகள் பதுங்கியிருந்து தாக்கிய வளவுக்குள் இருந்த வீட்டுக்குள் புகுந்தனர். அந்த வீட்டுக்குள் இருந்த 53 வயதான ஒரு பெண்மணியை இந்திய படையினரின் துப்பாக்கிகள் சல்லடை போட்டன. இப்படித்தான் இன்னொரு சம்பவம். யாழ்ப்பாணம் கச்சேரி பகுதியில் இராணுவ காவலரன் ஒன்று இருந்தது. புலிகள் இயக்க உறுப்பினர் ஒருவர் கைக்குண்டொன்றை அந்த காவலரன் மீது வீசிவிட்டு ஓடிவிட்டார். கைக்குண்டு வீச்சில் இராணுவத்தினர் சிலர் காயமடைந்தனர். உடனே அவர்களது சகாக்கள் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி வீதி வழியாக கண்மூடித்தனமாக துப்பாக்கி பிரயோகம் செய்தபடி சென்றனர். எதிரில் வந்தவர்கள் நின்றவர்கள் எல்லோர் மீதும் துப்பாக்கி வேட்டுக்கள் தீர்க்கப்பட்டன. துப்பாக்கிச் சூடுபட்டு விழுந்து கிடந்தவர்களில் இருவர் கைகுலுக்கிய நிலையில் பிணமாக கிடந்தனர். அவர்களில் ஒருவரின் பெயர் ஜேம்ஸ் அருமைநாயகம், மற்றவர் Anthony Pillai Bruno Christie. Saint Patrick's கல்லூரி ஆசிரியரான ஜேம்ஸ் அருமைநாயகத்தின் மாணவன்தான் புரூனோ கிறிஸ்டி. பாசையூரைச் சேர்ந்தவர். பேராதனை பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து பட்டப்படிப்பு படித்து திறமை சித்தி அடைந்த புரூனோ கிறிஸ்டி தனது ஆசிரியரை சந்தித்து ஆசீர்வாதம் வாங்கச் சென்றிருந்தார். தனது மாணவன் திறமை சித்தி அடைந்தானென அறிந்து வியந்த ஆசிரியர் ஜேம்ஸ் அருமைநாயகம் உச்சி குளிர்ந்தார். மாணவனுக்கு கைலாகு கொடுத்து பாராட்டினார். அப்போதுதான் சூடு விழுந்தது. ஆசிரியரும் மாணவனும் அப்படியே பிணமாக விழுந்தனர். அருகில் நின்ற ஆசிரியரின் மனைவி நிலத்தில் விழுந்து படுத்துக் கொண்டதால் உயிர் தப்பினார். கிட்டத்தட்ட 10 பேர் இந்த சம்பவத்தில் கொல்லப்பட்டனர். பொதுமக்களுடன் நல்லுறவாக நடந்து கொள்ள முற்பட்டாலும் கூட தம்மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் தமிழ் மக்கள் எல்லோரையும் எதிரிகளாகவே நினைத்து செயற்பட்டது இந்திய படை.
புலிகள் தாக்கியதால் தான் அவர்கள் இப்படி நடந்து கொண்டார்கள் என்பது ஏற்க முடியாத வாதமாகும். வரிந்து கட்டி விதண்டாவாதம் புரிவதற்காக முன்வைக்கப்படும் வாதமாக அது அமையலாமே தவிர இந்திய படையினரின் கட்டுப்பாடற்ற நடவடிக்கையை நியாயப்படுத்த முடியாது. கைதுகள். புலிகள் இயக்கத்தினருக்கு உணவு சமைத்து கொடுத்தவர்கள், உதவி செய்தவர்கள், வீடு கொடுத்தவர்கள் என்று பலர் கைது செய்யப்பட்டனர். பல பெண்களும் அவ்வாறு கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட பெண்கள் கடுமையாக தாக்கப்பட்டனர். கெட்ட வார்த்தைகளால் தூஷிக்கப்பட்டனர். புலிகள் இயக்க உறுப்பினர்களுடன் அவர்களை இணைத்து தரக்குறைவான கேள்விகளும் கேட்கப்பட்டன. கட்டுமஸ்தான தோற்றம் கொண்ட ஆண்கள் புலிகள் என்ற சந்தேகத்தின் பெயரில் கைது செய்யப்பட்டனர். புலிகள் என்றால் உடல் ரீதியாக நல்ல பலசாலிகளாக இருப்பார்கள், பார்வைக்கு முரட்டுத்தனமாக இருப்பார்கள், பெரிய மீசை வைத்திருப்பார்கள் என்றெல்லாம் இந்திய படையினர் தமது விருப்பப்படியெல்லாம் கற்பனை செய்து கொண்டனர். புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரன் அப்போது அடர்த்தியான மீசை வளர்த்திருந்தார். புலிகளின் முக்கிய தளபதிகளும் தமது தலைவர் போல மீசை வளர்த்திருந்தனர். புலிகளுடன் போர் ஆரம்பமான பின்னர் யாழ்ப்பாணம் வந்து சேர்ந்த இந்திய படையினருக்கு பிரபாகரனையோ ஏனைய புலிகள் இயக்க முக்கிய பிரமுகர்களையோ நேரில் காணும் சந்தர்ப்பம் இருக்கவில்லை. புகைப்படங்களில் பார்த்திருப்பார்கள். அதன் அடிப்படையில் அவர்களின் மனதில் உருவான சித்திரம்தான் கட்டுமஸ்தான தேகமுடைய இளைஞர்களுக்கு சோதனையாக அமைந்தது. கைது செய்யப்பட்டவர்களுள் தோற்றத்தில் பொலிவான இளைஞர்கள் சிலரை அவர்கள் எங்கு கைது செய்யப்பட்டனரோ அப்பகுதி பொறுப்பாளராகவே குற்றம் சாட்டிய வேடிக்கைகளும் நடந்தன. ஏனைய இயக்கங்கள். கைதுகள், படுகொலைகள், பாலியல் பலாத்காரங்கள் ஒருபுறம் நடந்து கொண்டிருக்க, மறுபுறம் அவற்றின் தாக்கத்தால் மனநோய்களும் ஏற்படத் தொடங்கின. மனநோயால் பாதிக்கப்பட்ட பெண்ணொருவர் யாழ் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். அந்த இளம்பெண்ணை ஆஸ்பத்திரியில் கடமையிலிருந்த இந்திய படையினர் தாதிமார் உடைமாற்றும் அறைக்கு கொண்டு சென்றனர். அங்கு வைத்து பாலியல் வல்லுறவுக்கு உட்படுத்தினார்கள். தொடர்ந்து 4 இரவுகள் அவ்வாறு பாலியல் வல்லுறவு மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் அந்த பெண் காங்கேசந்துறை தடுப்பு முகாமுக்கு கொண்டு செல்லப்பட்டார். அங்கும் பாலியல் பலாத்காரம் தொடர்ந்தது. பனையேறி விழுந்தவனை மாடேறி மிதித்தது போல் தொடர் துன்பங்கள் மக்களை ஆட்டிப் படைத்தன.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.